எல்லாரும் பார்த்துக்கணும். நான் இப்போ பாக்ஸை எடுத்துருவேன், அந்த திங்ஸை எடுத்துருவேன். என்ன பொருள்னு நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே எழுதணும். கவின் எல்லாத்தையும் எடுத்துரு. கவின், நீனும் அந்த எல்லாத்தையும் எடுத்துருங்க.
நானும் எடுத்து.
இப்போ எழுத ஸ்டார்ட் பண்ணுங்க.
பார்த்து பார்த்தா எழுதக்கூடாது.
பார்க்காம எழுதணும். எத்தனை பொருள் இருக்குது என்னங்கிறத நீங்கள் எழுதணும்.
2, 4, 5, 6, 7 பொருளா? 7 பொருள். மேம், இப்போ என்னென்ன பொருளை வச்சதுன்னு பார்த்து பார்த்து எழுதுறாங்க.
பார்க்காம மனப்பாடமாக எழுதணும். ஒரு 10 பொருளுக்கு வச்சு, ஏய் சொல்லாதடா, சொல்லக்கூடாதுடா, போய் உட்கார, சொல்லாதீங்க.
2, 4, 5, 6. மேம், 7 தான் மேம் வச்சோம். சாவி ஒன்று 8 மேம். மேம், 8 தான் வச்சோம். ஏய், சாவி, சதுரம், கருப்பு, கருப்பா?
கருப்பு,
என்னது அது?
பருப்பு, கோலமாவு.
ஓகே. ஆ, நீ என்ன எழுதியிருக்க பேரரசு?
சாவி, பருப்பு, பாக்ஸ் டப்பி, மரம், சதுரம், டப்பா, கோலம், கோலமாவு, சாலா, கிளாஸ்.
Okay, very good. நீனு?
பருப்பு, சதுரம், சாவி, கோலம், டப்பா, வட்டம், மரம்.
இப்போ யாரும் எழுதக்கூடாது. நீ தனியல்.
சாவி, பருப்பு.
ஆட வேணாம்.
பருப்புடா.
பருப்பு. ஓகே ஓகே ஓகே, படிமா.
சதுரம், மரம், பாக்ஸ், நோட்டு, கோலமாவு, சாவி, டம்ளர், பருப்பு.
ஓகே, நீ படுமா. நோட்டு நோட்டு வச்சேன்.
வட்டம், சதுரம், மரம், கோலம்.
இது என்ன பழக்கம்? அப்படி பண்ணக்கூடாது.
புக்கு.
ஆ, எத்தனை எழுதியிருக்க? நீ படிமா.
கோலம், பாக்ஸ், மரம், சதுரம், சாவி.
சதி கீழே இருக்கிறாளே கவினு, சதி கீழே இருக்கு.
பருப்பு, பென்சில் பாக்ஸ்,
வெரி குட். நீ எழுது.
மிஸ், நான் 8 7 எழுதிருக்கேன் மிஸ்.
கரெக்ட்.
நான் 9. 9 என்ன?
நீ எழுதலை எதுவுமே. நீ எழுதுமா.
சதுரம், பருப்பு, கோலம், மரம், சாவி. சாவி
சரி, வெரி குட். இது எல்லாரும் என்ன பண்ணுங்க, நம்ம வச்ச பொருளை கவனமாக பார்த்து, அதுக்கு தான் ஒரு 10 கவனம் வந்து ரொம்ப நம்மளுக்கு என்னது தேவையான ஒன்று. கவனிக்கணும், எதை வச்சோம், நம்ம என்ன வச்சோம். ஒரு 5 நிமிஷத்தில் எந்த திங்ஸை வச்சுட்டு நம்ம என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு நம்ம என்ன பண்ணோம், மறக்கக்கூடாது. கவனம் வந்து ரொம்ப தேவை.